ஒரு இதை மாதிரி ஒரு கோயில் கோயில் நிர்வாகங்கள் இருக்குது. ஒரு கோயில் நிர்வாகத்தில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. நாலஞ்சு பேர் இருக்கிற இது அவங்க ஃபேமிலி மட்டும் ரன் ஆகுங்கிற மாதிரி ஒரு அந்த கட்டமைப்பு அந்த கோயிலுக்குள்ளே வருமா, இல்லை பக்த கோடிகள் அனைவரும் வேண்டுதல் நிறைவேற்ற மாதிரி வருமா? அது என்னங்கிறது வந்து நீங்கள் தான் சொல்லணும். அதுக்குரிய பலனும் நீங்கள் சொல்லணும். கேள்வி என்னென்னா, அந்த நாலஞ்சு குடும்பத்துக்காக மட்டும்தான் அந்த தெய்வங்கள் செய்யுதா, மற்ற குடும்பத்துக்கு செய்யலையா? மற்ற குடும்பத்துக்கு கண் பார்வை இருந்தாலும் செயல் எடுபடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
கேள்வி வந்து நல்ல கேள்வி. இந்த கேள்வி வந்து எல்லாருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய கேள்வி. பொதுவாக ஒரு ஜாதக வீதியிலையோ தெய்வத்துடைய வீதியிலையோ இதை பார்க்கும் பொழுது ஒரு ஒரு கோயில் என்பவர் கோயில் என்பது நாலு பேருடைய மனசில் தான், அதாவது நாலு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனசில் தான் இருக்குமா, நாலு பேருக்கு தான் அந்த தெய்வம் கட்டுப்படுமா, பலன் கொடுக்குமா, இல்லைன்னா தெய்வத்தை நாங்கள் மற்றவங்க கும்பிட்றதுனால அந்த பலன் எங்களுக்கு அமைய மாட்டேக்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு அமைப்பாக கேட்கிய.
பலன் கொடுக்கணும்
ஆனால் வந்து தெய்வம்ங்கிறது அப்படி கிடையாது. முதல் பாயிண்ட்டு, பொதுவானது தான் தெய்வம்.
பொது
இப்போ என்கிட்ட தான் வந்து பேசுது, உன்கிட்ட தான் வந்து பேசுது அப்படிங்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தெய்வத்தை வணங்குற விதம் ஒரு பக்கம் ஒன்று, இன்னொன்று அவங்களுடைய கோச்சார அவங்களுடைய ஜாதக விதிப்படியோ கோச்சார படிப்படியோ அவங்களுக்கு இந்த தெய்வங்கள் வந்து நல்ல நம்பிக்கையாக தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி அந்த தெய்வத்துடைய நட்சத்திரத்துக்கும் இவங்களுடைய நட்சத்திரத்துக்கும் தொடர்புகள் ஏற்படுறது. அப்படின்னா நட்சத்திர தொடர்புனா என்னென்னா, ஒரு நண்பர் இப்போ நண்பராக இருக்கார். இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணத்துக்கு திருமண வைபோகம். இந்த திருமண வைபோகத்திற்கு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஏழாம் இடத்தை நம்ம பொதுவாக பார்க்குறோம். அப்போ வர இந்த நட்சத்திரத்துக்கு இப்போ தர்ம கல்யாணம் ஒரு கோயில்னா கோயில் கும்பாபிஷேகம் பண்ணணும், கோயில் கட்டணும் அப்படின்னா இதுக்கு புதுசாக யார் தலைவராக இருக்கா, யார் த தலைவராக இருந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த தலைவருடைய நட்சத்திரமும் அந்த பூமியில் இருக்கக்கூடிய இடத்துடைய இது அமைப்பை வச்சு பிரசன்னம் அப்படிங்கிற வழியில் வச்சு நம்ம பார்த்து ரெடி பண்ணுறது ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டால், நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு அவங்களுக்கு தான் தெய்வம் கட்டுப்படுமான்னா அது கட்டுப்படாது. அவங்க நினைக்கிறது நடக்கிறதுக்கு அந்த தெய்வம் வழிமுறையாக நடக்கு அப்படிங்கிற விஷயத்த ஒன்று சொல்லிக்கலாம். இன்னொன்று, தெய்வம் என்பது ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பு வருஷாபிஷேகம் கொடுத்த கும்பாபிஷேகம் முடிஞ்சால் கொடுத்தாகணும். அப்போ பன்னெண்டு வருஷம் வருஷாபிஷேகம் முடிஞ்சு பதிமூணாவது வருஷம் கும்பாபிஷேகம்னு கொடுத்தாகணும்.
கும்பாபிஷேகம்
அது அந்த நட்சத்திரப்படி தான் நம்ம கொடுத்தாகணுமே தவிர நம்ம இஷ்டத்துக்கு கோயில் கூட இன்னைக்கு வருது அப்படி வருதுன்னா என்னைக்கு அந்த பிரதிஷ்டை பண்ணி சுவாமி அந்த இயந்திரம் அந்த கீழே இருக்கக்கூடிய இயந்திரத்தை வச்சு அந்த இயந்திரம் மூலம் நம்ம வந்து கொடுக்குறோமோ அந்த வழியை தான் அந்த சுவாமி வந்து இருக்கும். முதல்ல வந்து அம்பாள் வந்து கீழ்ப்பகுதியில் அந்த இயந்திர ஸ்தானத்தில் இருக்கும். அப்புறம் தொப்புள் பகுதியில் வரும். தொப்புள் பகுதியில் அஞ்சு வருஷத்தில் தொப்புள் பகுதியில் வந்துடும். அப்புறம் அஞ்சு வருஷம் கழித்து நெஞ்சு பகுதியில் வரும், கண் பகுதியில் வரும் பத்து வருஷத்துக்குள்ளே. பிறகு மேலே கோபுரத்துக்கு போயிடும், அம்பாளுடைய கோபுரத்துக்கு போயிடும். சாம்பிராணிலாம் காட்டும் போது மேலே கோபுரத்தில் போய் அந்த காட்டும் போது அந்த சாம்பிராணி காட்டும் போது நம்ம ரிஷிர்களும் யானைகள் அப்புறம் தேவர்கள்லாம் அந்த இடத்த வந்து அந்த கோபுரத்தில் இருக்கிறதாக ஐதீகனால கோபுரம். கோயில் வளர்ந்தால் குடி வரும், குடி வளர்ந்தால் கோபுரம் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபுரம் எவ்வளோ தூரம் நமக்கு பெருசாக இருக்கோ அது தூரம் நம்மளுடைய குடியும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக இந்த கோயிலுக்கு இவ்வளவுதான் கோபுரம் அப்படின்னு நம்ம கணக்கு உண்டு. இப்போ நெல்லையப்பர் கோயில் வச்சுக்கோங்களேன், ஏன் ராஜகோபுரம் பெருசாக கட்ட தெரியாதா? அந்த காலத்தில் ஏன் அந்த ராஜகோபுரம் மட்டும் சின்னதாக கட்டி வச்சுருக்காங்கன்னா இந்த ஊருக்கு இந்த அளவு தான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க. சில ஊர்கள்லாம் பாருங்கள், அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கோயில் கோபுரங்கள்லாம் கட்டி வச்சுருவாங்க. கட்டி வச்சுட்டா அந்த கோபுரங்கள்லாம் பெருசாக இருக்கும், குடி கொஞ்சம் தாழ்ந்துடும். சின்ன உதாரணத்துக்கு பக்கத்தில் கிராமங்கள்லாம் இருக்குது. அந்த கிராமங்கள்லாம் ஒரு காலத்தில் தையல் மிஷின்களுக்கு பேர் போன இடமா இருந்தது. இப்போ அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கோபுரத்தை கட்டி வச்சுட்டாங்க. இப்போ சமுதாயத்துக்கு ஒவ்வொரு சமுதாயத்துக்கு உட்பட்டு அவங்கவுங்க கோபுரத்தை கட்டி வச்சுட்டாங்க. கட்டி வச்சு அந்த சமுதாயத்துக்கு பிறகு அது கோபுரம் வந்து என்ன ஆயிடுது, பெருசாக வளர்ந்தவொடனே குடி அமைங்கி போகுது. இப்போ கோபுரம்னா இவ்வளோ தான் அளவு இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கும் ஒன்று. இன்னொன்று என்னன்னு கேட்டால், கும்பாபிஷேகம் ப முடிஞ்சிடுச்சுன்னா நமக்கு கும்பாபிஷேகம் அடுத்த கும்பாபிஷேகம் பண்ணணும். இல்லை சொக்காரன் இதாகிட்டான், அவன் காலமாயிட்டான், இவன் காலமாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை நின்று நின்று போயிடுச்சுன்னா சுவாமி என்ன பண்ணும், அதனுடைய விருட்சகத்துக்கு போயிடும், அந்த மரத்துக்கு போயிடும். மரத்துக்கு போயிட்டு கொஞ்ச நாள் அந்த மரத்துலேருந்து வெயிட் பண்ணி நம்மளை கூப்பிட மாட்டாளான்னு பார்க்கும். பார்த்துட்டு திருப்பி இங்கே வரும், கடற்கரைக்கு போயிடும். அதனால தான் என்ன பண்ணுவோம் நம்மன்னா, கோயில் கூட நடக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கடற்கரையிலேருந்து அந்த சுவாமியை அழைச்சிட்டு வர்றதாக அந்த தீர்த்தம் அழைச்சி வர்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்கிற கேள்விகளில் ஒரே ஒரு பாயிண்ட்டு, தொடர்புகள். அந்த அம்பாளுக்கும் இவர்களுடைய நட்சத்திரத்துக்கும் தொடர்புகள் அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு கேட்குறதுக்கு அந்த சாமி கொண்டாடிகள்லாம் சொல்லுவாங்க. அந்த சாமி கொண்டாடிகள் வந்து நீ சொல்கிறது அப்படின்னா சாமி கொண்டாடிலாம் சொந்தக்காரங்களை பார்த்து தான் சாமி கொண்டாடிகள், ஏப்பா நீ நல்லா இருப்ப நீ நல்லா இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சாமி கொண்டாடிக்கு அர்த்தம் இல்லை. சாமின்னா ஒரு ரெண்டு செகண்டு, அது எல்லாத்துக்கும் இந்த சாமி வராது. அந்த நட்சத்திரப்படி இருக்குது, அது ஒவ்வொரு நட்சத்திரம்லாம் இருக்குது, கொஞ்சம் விளக்குகள் கொஞ்சம் பெருசாக வரும். அதெல்லாம் சொல்லாமல் இந்தந்த காலகட்டங்களில் என்னென்ன வரும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. அதனால் பொதுவாக கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு அம்பாள் கோயிலோ சிவன் கோயிலோ விஷ்ணு கோயிலோ எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமிகள் வந்து டெய்லி சாப்பாடு கொடுக்கணும். கல் சிலையாக இருந்தால் சாப்பாடு கொடுக்கணும். அப்புறம் விக்கிரகம் அந்த நம்ம அந்த காலத்தில் இது பீடங்களாக இருந்துச்சுன்னா அந்த பீடங்களுக்கு தக்கன அந்த இயந்திரங்கள் வச்சுருப்பாங்க.
கூடங்கள்.
அந்த இயந்திரத்தில் தான் சுவாமி இருக்குமா. இப்போ ஊடையில் கூட அந்த உடன்குடி பக்கத்தில் ஒரு கோயிலில் பிரசன்னம் பார்க்க போயிருந்தேன். ஒரு சமுதாயத்துக்குட்பட்ட கோயில். அவங்க அவங்கவுங்க காலகட்டங்களில் தங்கத்தில் இயந்திரத்தில் வச்சு அவங்க பிரசன்னம் பண்ணாங்க. போய் பூஜையை பார்த்த உடனே அம்பாள் ஒன்றுமே கேட்கல, எனக்கு சாப்பாடு ஒழுங்காக கொடு, எனக்கு சாப்பாடை ஒழுங்காக கொடு, உன் வாழ்க்கையை வாழ வைக்கணும்னா இவங்க என்ன நீ போட்டி நான் போட்டின்னு சண்டையை போட்டுட்டு இருக்காங்கன்னு பிரசனத்தில் வருது. ஏழாம் இடத்துல ஏதாவது கேது வந்து அஞ்சில் போய் நிற்க, அஞ்சுலன்னா அஞ்சில் கேது நின்றுக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பாக இருக்கணும். ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொன்றும் பிரசன்னங்கிறது பெரிய காலகட்டமாக அமையுது. அந்த வகையில் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய கோயிலோ மற்ற கோயிலோ இருந்தாலும் முக்கியமாக அந்த சமுதாய கோயில்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சமுதாய கோயிலில் இவன்கிட்ட தான் நின்று பேசுதோ, இவனுடைய வாழ்க்கையை தான் தரமாக அந்த கோயில் அமைக்கிறதோ அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய அறியாமை. நமக்கு கிரகங்களுடைய அமைப்புகள் சரியில்லைன்னா அம்பாள்கிட்ட மன்றாடணும், என்னையும் நீ காப்பாற்று அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள காரணங்கள் உண்டு. அதனால் நம்மளையும் கண்டிப்பாக நம்ம கிரகங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக காப்பாற்றத்தான் செய்வோம். இதுதான் விளக்கம். சரியா?